Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Chat GPT, Google Bard அப்படிங்கிறது இப்போ வந்து gemini அப்படின்லாம் மாற்றிட்டாங்க அப்படின்லாம் இருக்க. இந்த மாதிரி ஏஐ மாடல்ஸ்லாம் வந்து நம்மளோட வேலைகளை வந்து ரொம்பவே சுலபமாக்கி தந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்க. இந்தியாவிலேயே வந்து மேட் இன் இந்தியாப்பா அப்படிங்கிற மாதிரி ஒன்று உருவாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி அம்பானி இருக்கிறாருல்ல, அவரு வந்து ஒரு நியூ ஏஐ மாடலை உருவாக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து மார்ச் மாசத்துல வெளியாகவே போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கப்பா. அதுக்கு வந்து ஹனுமான் அப்படிங்கிற மாதிரி வந்து பேர் வச்சிருக்காங்களாமா. அம்பானியோட ரிலையன்ஸ் நிறுவனம் வந்து இதை வந்து உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. 11 இந்திய மொழிகளில் வந்து இந்த ஏஐ மாடல் செயல்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்கப்பா. மார்ச் மாதம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எப்படி இருக்க போகுது இந்த ஏஐ அப்படிங்கிறது வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஏஐ வந்து உங்களோட வேலையை எவ்வளோ சுலபமாக்கியிருக்குது, எவ்வளோ பாதிச்சிருக்குது அப்படிங்கிறது ஏதாவது இருந்தால் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.